வேலை வேற வேலை இல்லை.
வந்துட்டு போய் ஒரு ஆள் இல்லை அப்பால. அதை இப்ப சரி ஏறி போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னப்பா பண்ணுவா?
சவுண்ட் கேட்குது.
இந்த குடி.
என்னடா நான் குடிச்சு தான்டா இருக்கேன். என்னடா குடிக்க
கூட்டி
இல்ல, ரோஸ் மில்க் வாங்குறேன்.
ஆமா, ரோஸ் மில்க்கு பாதாம் பழம் சாப்பிடுறேன். அப்பா என்ன செய்யுது?
அது நீ கடையிலே வாங்கி சாப்பிட்டா பரவாயில்ல. வேளாண் பைப்பில் ரோஸ் மில்க் கேட்டேன்னு அடிக்க
அந்த அதுக்குள்ளே இருக்க கத்தி அந்த பையில இருக்கு, பையில இருக்கு மதனி.
ஏப்பா ரஞ்சிதப்பா, நீயே சொல்லு. நீ கடையில போய் ரோஸ் மில்க் பாதாம் பழம் குடிச்சா கேட்பாங்களா? வேளாண் வீட்டுல ரோஸ் மில்க் கேட்டேன்னு சட்டைக்கிற மாட்டாங்களா?
கேட்பாரு, எல்லாமே கேட்பாருப்பா. கேட்டா கேட்டு நான் மட்டும்
உனக்கு வேற வேலையே இல்லையான்ட்டாங்க நீ.
தம்பி தம்பி சொல்ல மட்டும் கேளு, முழுசா சொல்ல விடு. நான் கேட்டேன் ரைட்டு, நான் குடிச்சேன். நீ எதுக்கு குடிச்ச?
ஐயா, என் கையில வந்து கொடுத்தாங்கயா.
அப்ப கொடுத்தாங்க, நீ வேணாம் சொல்லிக்கணுமா இல்லையா? நல்ல ஒரு நல்ல ரோசக்காரன்.
வேலைக்கு போனா நீ தப்பு பண்ற.
ஆ.
எங்களை மாதிரி யாரும் வேலைக்கு போனா தெரிஞ்சிருக்காரு இல்ல.
மூணே மாட்டேங்கிறாங்க.
நான் வேலைக்கு ஏய், நான் புரியலப்பா, பல சீக்கிரம் இருக்குதா சித்தப்பா? ஆ? நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டா?
நல்ல
ஏய், உனக்கு இப்ப இருக்க பூமி நல்லா தெரியும், பூமி ராஜனா தெரியாதுடா. திருப்பூர்ல இருந்த பூமி ராஜனா தெரியுமா உனக்கு?
எனக்கு கிரிமினல் பூமியே தெரியும். நீ என்ன டி கிளாஸ் பூமியே தெரியும்.
போகலாம்.
வர வைக்க சொல்றது நான் அப்படித்தான் வச்சு.
சரக்கு வந்து சண்டை போடணும். என்ன சரவணா அப்ப இருந்து ட்ரை பண்றேன், நடக்க மாட்டேங்குது.
அல்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு வரும்னா அந்த பிள்ளைக்கு அப்ப அந்த மாதிரி பேசி விட்டா சரியா வருது. விட்றா, இருக்குடா, ஒரு நாளைக்கு காலம் இருக்குடா. ஒரு விசேஷமா நிறைய நடக்கும். குழந்தை வந்து பார்த்தேன் அப்படியா இருந்து பார்த்துக்கோங்களா. சொல்றா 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 என்ன சொல்லுங்க சொல்லுங்களா.
ஏய், ஆனா
எங்களை பத்தி கவலை இல்லை. ஆனா நாங்க சொல்றோம், நீ வீட்டை விட்டு வெளியே போங்க.
நான் சொன்னேன், என் தர்மராஜன்
எங்களை பத்தி பிரச்சனை இல்லை. நீ வீட்டை விட்டு வெளியில கூட இல்லை, கதவை திறக்கும்போது வாசப்படி கூட படுத்துக்க கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அந்த அளவுக்கு ஆளே
பிரியாணி ரெடி ஆகிருக்கு. பிரியாணிக்கு உண்டான பொருட்கள்லாம் தயார் நிலையில் இருக்குது.
வீட்டு வாசல்லே படுத்திருக்க.
விஜய்க்கெல்லாம் உணவு கொடுத்தா ஒண்ணும் இல்லை.
நான்
ஏய், மருமக எப்படின்ற பேச நினைக்காத யாரு?
லேசா நினைக்காத, அப்படியே சொன்னா அப்படியே நம்புவேன்.
ஆ?
ஆ தெரிஞ்சுக்க, லேசா நினைக்காதீங்க.
ஐயா.
ஐயா அடியாள சொல்லுவாங்க.
பாம்பு பேசாம இருந்தாத்தேன் பாம்புல தம்பிடா,
நாங்க ஒத்துக்கிறோம். நாங்கள் அடியாளம் எங்க முன்னாடி தானே ஒத்துக்கிறோம்.
அவன் பாம்புல தம்பிடா.
நாங்கள் அடியாளுக்கு பேர் மட்டும் சொல்றோம்.
என்ன உங்க பிள்ளைய உங்களை மாதிரி தான்ப்பா இருப்பான்.
ஆ
தம்பி.
நான் நினைக்கிறேன், அதனாலதான் நான் அலமாரில வச்சு போயிட்டேன்
ஆமா, அது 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 அது
யாருக்கு
ஆ?
யாருக்கு தெரியக்கூடாதாவா?
இது என்ன அது?
இது என்ன பாம்பு?
வெள்ளைப்பூவும் பச்சையா இருக்கு.
ஆ.
ஏன் சரவணன் ஒரு கூத்து பண்ணார் என்னன்னு சொல்லேன்.
என்ன அது?
ஏய், ஒன்றும் இல்லை, ஒரு மணி நேரம் கூட ஆகாது. அடான்றோம் பாலமேடு இறக்கி ஒரு வந்துடும்ல. என்ன வந்துட்டாரு அடான்றே ஆகாஷ் முகத்துல ஒரு காமன் நேரம் தூக்கம் விட்டாரு. அங்கிருந்து போயிட்டு பாலமேடுல ஒரு கடையில் உட்காந்துருக்கான்.
எதுக்கு?
அங்க பொருள் வரலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டில் இறங்குறான். வண்டிக்காரன் நான் போகணும் போகணும்ட்டேன். பூரா பஸ் கீழே இறங்குங்கடான்னு பஞ்சாயத்து இறங்கி இப்படித்தான் சந்து அதுக்கு ஊற்றிட்டு போகலான்னு இருந்திருக்காரு.
எல்லாரும் தீய அடைகிறீங்களா?
ஐயா ஒரு மணி நேரத்துக்கு கரெக்டாக இருந்து எத்தனை மணிக்கு ஒன்பது வீட்டுக்கு போகிறேன். மூணு மணிக்கு வீட்டுக்கு வந்து எத்தனை.
செருப்பட்டு அடிக்கணும் வாயை கவுட்டு.
அவன் பேசுறது கரெக்ட். நீங்க பேசுறீங்களே இப்படி மருமகளை, உங்களுக்கான நியாயமா?
யார் மறுபடியும் பேசுனாங்க?
ஏமா பிள்ளைகளை வச்சு.
இவன் தானே பேசுனாங்க.